மலேசியாவில் நடைபெற்ற ICC 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறது. இந்திய அணியில் தமிழகத்தைச் சேர்ந்த வீராங்கனை கமலினி குணாலன் இதற்காக முக்கிய பங்காற்றியிருக்கிறார். தற்போது அவரது பெற்றோர்கள் நம்மிடையே இருக்கின்றனர். சார் வணக்கம், உங்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். நேற்றைய வெற்றி பெரிய அளவில் பேசப்படுகிறது. முதல்ல கமலினி எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, அவங்க கிட்ட பேசுனீங்களா? அதை பற்றி முதல் கருத்துக்கள்.
அவங்க பேசுனாங்க சார். அவங்க முடிஞ்சோன்னே மேட்ச் முடிஞ்சோன்னே பேசுனாங்க. நல்லா ஹாப்பி அவங்க. அதில் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கு. எங்களுக்கும் இந்த இந்தியாவுடைய வின் பண்ணி அதில் தமிழ்நாட்டில் ஒரு பொண்ணாக பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா 16 இயர்ஸ் ஓல்டு, 19, அதனால் பெரிய பெருமையாக இருக்குது. ஹார்ட் ஒர்க்கு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணோம். அதுக்கு தகுந்த எங்களுடைய உழைப்புக்கு தகுந்த கிடச்ச இது ஒரு மகிழ்ச்சியான தருணம் சார்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே தான் இந்த 16 வயதில் இந்த உலகக்கோப்பை மட்டும் இல்லை, கடந்த ஆண்டுகளில் பல்வேறு போட்டிகளில் சிறப்பாக பங்காற்றிருக்காங்க. தமிழ்நாட்டில் பெஸ்ட் உமன் கிரிக்கெட்டர் அவார்டு வாங்கியிருக்காங்க. அடுத்தடுத்து அவங்களுடைய கனவுகள் என்னவா இருக்குது, அதை நோக்கி எப்படி பயணப்பட போகிறாங்க, அதை பற்றி.
அடுத்து வந்து கனவு வந்து அது மும்பை இந்தியன்ஸ் சார். அடுத்து வந்து 6th 6ஆம் தேதி போகிறாங்க. அதில் வந்து அவங்க வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி நல்லா விளாடணுன்ற ஒரு எங்களுக்கு ஒரு பிரார்த்தனை. பாப்பாவுக்கும் ஆசை, நான் மும்பை இந்தியன்ஸில் நான் போகணும் அப்படின்றது பெரிய ஒரு ஆசை. அதுக்கு அது கிடச்சிருச்சு
இப்போ இவ்வளோ காலம், அதாவது எப்படி இந்த இளம் வயதில் அவங்க கிரிக்கெட்குள்ளே வந்தாங்க, பேரண்ட்ஸ் நீங்கள் அதை எப்படி சப்போர்ட் பண்ணீங்க? ஒரு மதுரை போன்ற சிட்டியில் இருந்தாலும் கிராமப்புறங்கள்லேருந்து வரக்கூடிய பெண்கள் நிறைய சவால்களை சந்திச்சிருப்பாங்க. பெற்றோர்களாகிய நீங்களும் நிறைய சவால்களை சந்திச்சிருப்பீங்க. அது எப்படி இருந்தது, அதை எப்படி நீங்கள் ஓவர் கம் பண்ணீங்க?
சார். இப்போ வந்து பார்த்தா அவனுடைய அண்ணன் வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தான் கிரிக்கெட்டு. இப்போ நானும் நல்லா கிரிக்கெட் நான் விளாண்டுருக்கேன். அதனால் அவனுக்கு வந்து நாங்கள் தனியாக வந்து நெட்ஸு நாங்கள் தனியாக போட்டு என் வீட்டு பக்கத்துலேயே போட்டு வச்சுருந்தேன். நான் அவனுக்காக நான் ப்ராக்டிஸ்லாம் கொடுப்பேன், நான் நல்லா கொடுப்பேன். பாப்பாவுக்கும் நான் தான் இன்ன வரைக்கும் கொடுத்துருக்கேன். யாரும் பெருசாக கோச் இதெல்லாம் இல்லை. அதனால் அவன் அந்த பாப்பா வந்து ஸ்கேட்டிங்கில் இருந்துச்சு. அந்த லாக்டவுனில் வந்து அவங்க ஸ்கேட்டிங்கெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. நம்ம பிளாட்டில் பக்கத்தில் வச்சு நாங்கள் விளாண்டுக்கிடுவோம். அப்போ வந்து விளாட வந்துச்சு. பால் இதெல்லாம் பொறுக்கி போகிறதுக்கு வந்துச்சு. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நானும் விளாட்றேன்ப்பா அப்படின்னுச்சு. அப்படி வந்தது தான் இன்றைக்கி.
ஒரு விளையாட்டாக கிரிக்கெட்டை கற்றுக்கிட்டு இன்றைக்கி இந்தியாவே ரெப்ரசன்ட் பண்ணி விளையாடுறாங்க.
இல்லை சார், நல்லா அவங்களுக்கு வந்து ஆர்வம் அதிகமாக ஆர்வம்.
உங்கள்
நான் சொல்லிட்டேன், உனக்கு எது பிடிக்குதோ அதான் கம்ஃபர்டபுளாக லாஸ்ட் வரைக்கும் ஜர்னி கரெக்டாக போகணும், வேணான்னா விட்டுரு. இப்போ கூட நான் என்னோடய பொறுத்தளவுக்கு இது உன்னை முடியலையா விட்டுரு, அப்படி தான் சார் இருப்போம். இன்னும் சின்ன வயசுலேருந்து இப்படி தான் உருவாக்கி வச்சுருக்கேன்.
மேடம், பிள்ளைகளோட வளர்ச்சியில் வந்து தாயுடைய பங்கு ரொம்ப முக்கியம். அதுவும் பெண் பிள்ளைகளோட வளர்ப்புன்றது ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு பேரண்ட்டாக, ஒரு மதராக இந்த அளவுக்கு தமிழ்நாடை ரெப்ரசன்ட் பண்ணி, ஒரு இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு தமிழ்நாடு பிளேயர் விளையாடிருக்காங்க வேர்ல்டு கப்பில். அவங்களோட அடுத்தடுத்த கோல்ஸ் என்னவா இருக்குது, அவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்க உங்களோட?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவனும் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறான். ரொம்ப நிறையா அச்சீவ் பண்ணிகிட்டு இருக்காரு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பேரண்ட்டாக என்னென்னா நல்லா எப்படி சொல்கிறது, நல்ல ஃபுட்டுலேருந்து இது கொடுக்குறதே நம்மளோட பொறுப்பு. அதை கொடுத்து அவங்க அப்பா கோச்சிங் கொடுத்தாங்க, நான் நல்ல ஃபுட்டு பார்த்துக்கிறது அந்த மாதிரி பொறுப்பு நான் எடுத்துக்கிட்டேன். அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி கோஆப்ரேட் பண்ணனால நல்லா பெஸ்ட்டாக கொடுத்த மாதிரி இருக்குது. எல்லா பேரண்ட்டும் இதே மாதிரி பசங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பொம்பளை பிள்ளை பசங்களை உருவாக்கிக்க வரணும்னு கேட்டுக்கிறேன்.
முதல்ல அண்டர் 19 T20 ட்ராஃபியாக இருக்கட்டும், ஏஷியன் சாம்பியன்ஷிப்பாக இருக்கட்டும், பெஸ்ட்டு அவங்க அவுட்கமாக கொடுத்துருக்காங்க. இனி வரும் காலங்களில் அவங்களுக்கு ஒரு கோல் இருக்கும். அது எந்த மாதிரியான கோலாக இருக்குது, அதுக்கு எப்படி அவங்க?
அதுக்கு இன்னும் ப்ராக்டிஸ் நிறைய தேவைப்படுது. கண்டிப்பாக கொடுப்போம். ஏன்னா ஃபுல்லாகவே அவுட் ஆஃப் ஸ்டேஷன் தான் இருக்காங்க. வந்ததுக்கப்புறம் இன்னும் ஃபுல்லாக எஃபர்ட்டு நார்மலாக ப்ராக்டிஸ் பண்ணதோட இன்னும் ஹெவியாக ப்ராக்டிஸ் பண்ணணும். இன்னும் நிறைய அவங்க நல்லா ட்ராவல் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு நிறைய ஃபுல்லாக எஃபர்ட் கொடுக்கணும்னு நாங்கள் நினச்சிட்ருக்கோம். இனி அவங்க வந்தாங்கன்னா அதுக்கு உண்டானதை பண்ணுவோம்.
அடுத்து சீனியர்.
அடுத்து சீனியர் ஆடணும்னு எங்களுக்கு ரொம்ப கனவு. அதுதான் பெரிய கனவு. அவங்களோட எண்டு சீனியர்லேருந்து இன்னும் அதுலேருந்தே நிறையா ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறோம்.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சர்வதேச அளவில் கிரிக்கெட் விளையாடிய பெண் வீராங்கனைகள் வந்து ரொம்ப சொற்பம்தான். அந்த அளவில் 16 வயசுலேயே அவங்க குவாலிஃபை ஆகியிருக்காங்க. நீங்கள் அவங்கள இந்த கிரிக்கெட்டர் அளவுக்கு உயர்த்துறதுக்கு உங்களுடைய ஊர் பகுதிகளில் நிறைய சவால்களை சந்திச்சிருப்பீங்க. அதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணீங்க, அதை எப்படி பொறுத்துக்கிட்டு உங்களை இவ்வளோ பெரிய அளவுக்கு வளர்த்துருக்கீங்க? அதை பற்றி.
அது ஏற்கனவே சொன்னதான், சொன்னவங்க சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க, பேசட்டும். நம்ம அதை நம்ம கேட்காம நம்ம பசங்கள் தானே நமக்கு முக்கியம். அவங்க வந்து நம்ம கூட இருக்க போகிறது கிடையாது. இந்த லைஃப் லாங் நமக்குன்னு ஒரு ஃபேமிலி, நம்ம பசங்க தான் நம்ம கூட இருக்க போகிறாங்க. அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை செய்கிறதுக்கு தான் நம்மளால் உருவாக்கப்பட்டவங்க தான் அவங்க. அவங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோமோ அவங்கள ஒரு இடத்துல அவங்க லட்சியத்தை நம்ம கனவாக நினச்சி அதை செய்யணும்னு நாங்கள் நினச்சோம். அதான் மித்தபடி மற்றவங்க பேசுகிறத பற்றி கவலை இல்லை. நல்லா பேசுவாங்க, நல்லா செய்யாதப்ப வந்து திட்டுவாங்க, நல்லா செஞ்சதுக்கப்புறம் சூப்பராக பண்ணீங்கன்னு சொல்லுவாங்க. அது எப்பயுமே மனுஷனோட இயல்பு தானே. அதெல்லாம் கேட்காம எங்களுக்கு எங்கள் ரெண்டு பசங்க முக்கியம், அவ்வளோதான். பொம்பளை பிள்ளை இன்னும் பையனோட பெண் பிள்ளைனால கொஞ்சம் இன்னும் ரொம்ப கேர் எடுத்து கூடவே இருக்கிற மாதிரி இருக்கும். எங்கே போனாலும் கூட அவுட் ஆஃப் ஸ்டேஷன்னால போக முடியல. இப்படி இங்கே ஸ்டேட்டு அந்த மாதிரி சரௌண்டில் எங்கே இருந்தாலும் ஓரளவுக்கு நாங்கள் போய் அவளை என்கரேஜ் பண்ண வைக்க கூடவே இருப்போம்.
இப்போ ஃபஸ்ட்டு விளையாடிய போகிறதுல உங்கள் உறவினர்கள்லாம் கேள்வி கேட்டிருப்பாங்க. இப்போ அவங்க வேர்ல்டு கப்பை ஜெயிச்சிருக்காங்கல்ல, அதுக்கப்புறம் உங்கள் உறவினர்கள் ஃபோன் பண்ணி பேசுனாங்களா? அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்க?
அதான் சொல்கிறல, சந்தோஷம் மட்டும்தான். வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறதோட சரி, ரொம்ப இது சொல்லிட்டோமேன்னு அவங்களுக்கே தெரியுது, அச்சோ இவ்வளோ நம்ம சொல்லிட்டோமே நம்ம இப்படி இருக்கன்னு. அது அவங்களுக்கு தெரியாதுல்ல சார். ஆக்சுவலாக அவங்க கிராமத்தில் இருக்காங்க, வேற இருக்காங்க, இங்கே இருக்கிறது தெரியாது அவங்களுக்கு. நம்ம எவ்வளோ நம்மளும் சேர்ந்து கஷ்டப்படுறோம், பசங்களும் கஷ்டப்படுறாங்க, அவங்களோட சேர்ந்து நம்மளை விட்டுட்டு போய் அவங்களும் கஷ்டப்படுறாங்கன்னு எங்களை நினச்சி அவங்க கஷ்டப்பட்டுருப்பாங்க, அதுக்காக சொல்லியிருப்பாங்க. அவங்க அப்படி பொம்பளை பிள்ளை அப்படின்ற அளவுக்கெல்லாம் பேசவே கிடையாது. கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு அப்போ இப்போ தெரிஞ்சிருக்கும், இவங்க கஷ்டப்பட்டது இதுக்காக தானே. இப்போ எல்லாருக்குமே ரொம்ப பெருமையாக இருக்குது.
சார், இப்போ கமலினி போல பல பெண்கள் வீராங்கனைகள் கிரிக்கெட் மட்டும் இல்லை, எல்லா விளையாட்டுலையுமே வெளியே வந்துட்டு இருக்காங்க. பெண் பிள்ளைகள் படிப்பை தாண்டி இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸை கற்றுக்கிறது எவ்வளோ முக்கியம்? அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கு கமலினியோட ரோல் மாடல் ஃபாதர்ஸாக பேரண்ட்ஸாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
சார், இது நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணேன் சார். ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு விருப்பம் இருக்கணும். அவங்க கடைசி வரைக்கும் இந்த இதில் வந்து கடைசி வரைக்கும் நம்ம ஜர்னி பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு மொதல் இருக்கணும். அதுக்கடுத்து பேரண்ட்டாக நம்மளுக்கு இருக்கணும். கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பொன் பிள்ளையோட கடைசி வரைக்கும் நம்ம ட்ராவல் பண்ணியே ஆகணும். அதுக்குன்னு பேரண்ட்டு ரெடியாக இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி உழைக்கணும். அதுக்கு மாதிரி பணம் எல்லாமே எல்லாமே செலவாகும் சார். எல்லாமே இருக்கும். பண்ணால் கண்டிப்பாக டெவலப்மெண்ட்டு உண்டு சார். எல்லா பிள்ளைகளையுமே திறமைகள் இருக்குது, வளர்க்குறத பொறுத்து தான்.
இப்போ அல்டிமேட் எய்ம் வந்து அடுத்து சீனியர் டீமில் விளையாடணுன்றதாக தான் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ பர்ஃபார்மிங், அவ்வளோவான பிளேயர் தான் அவங்க. இதுக்கு நம்ம எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகிறீங்க? நீங்கள் சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு கோச், ரோல் மாடல், ஃபாதர் எல்லா ரோலுமே ப்ளே பண்ணியிருக்கீங்க. அடுத்து சீனியர் லெவலுக்கு விளையாடுவதற்கு எந்த மாதிரியான தயார் நிலையில்?
இப்போ வந்து அந்த எம்ஐ மும்பை இந்தியன்ஸுக்கு போகிறாங்க சார். அது ஒரு 1.5 மந்த் வரும். அவங்க அங்கே என்ன டெவலப்மெண்ட் பண்ணுறாங்க, என்ன அப்புறம் எவ்வளோ டெவலப் பண்ணுறாங்க, என்ன அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க, எவ்வளோ அதில் என்ன பண்ணுறாங்க, என்ன ரன் அடிக்கிறாங்க, என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு அதில் நல்லா பண்ணாலே மேக்ஸிமம் அடுத்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம அங்கே ஹார்ட் ஒர்க் பண்ணணும் சார். மறுபடியும் திருப்பி வந்து அவங்களுக்கு என்ன குறைகள் என்னவோ அதை நம்ம இங்கே வந்து நிவர்த்தி பண்ணணும் சார். அதுக்கடுத்த ஸ்டெப்பு வந்து சீனியர் ஆடணும். அதுக்காக என்ன நம்மளுக்கு தேவை எல்லாமே இன்னமும் நாங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணுவோம் சார்.
அவங்க எவ்வளோ நம்பிக்கையோடு இருக்காங்க சார் சீனியர் டீமில் விளையாட முடியும்? ஏன்னா அவங்க ஒரு left hand batter, leg spin bowl பண்ண முடியவங்க, விக்கெட் கீப்பிங்கும் பண்ணக்கூடிய திறமை வாய்ந்தவங்க, இப்படி மல்டி ரோலில் இருக்கிறாங்க. அவங்க எவ்வளோ திறமையோடு இருக்காங்க, அவங்க எவ்வளோ நம்பிக்கையோடு இருக்காங்க?
இல்லை சார், நாங்கள் வந்து ஒரு பாப்பாவை நாங்கள் எல்லாமே குடும்பத்தில் ஒரு பிளான் போட்டு தான் நாங்கள் செய்கிறோம். என்ன பிளான்னு சொன்னால், இப்போ wicket keeping hard work plus ஓப்பனிங்கும் hard work, ரெண்டுமே ஹார்ட் ஒர்க்கு. இதை வந்து யாருமே தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. பெண் பிள்ளைங்க வந்து மேக்ஸிமம் வந்து ஒன்று ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, ஒன்று வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டுலேயுமே வந்து 100% வந்து நம்ம வந்து அவுட்புட்டை கொடுக்கணும். அதனால் குயிக்காக கிடைக்கணும் நம்மளுக்கு அப்படின்றதுக்காக தான் ரெண்டும் தேர்ந்தெடுத்துருக்கோம். அதனால் மேக்ஸிமம் எங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் என்று கடவுளை பிரார்த்திக்கணும். பாப்பாவும் நல்லா அதுக்காகவே அது உழைக்குது. கண்டிப்பாக நான் போவேன்னு சொல்லியிருக்கு. பாப்பா சார்.
உங்கள் வாய்ப்புகள் நிறைவேற வாழ்த்துக்கள். அவங்க நம்பிக்கைக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். தொடர்ந்து இதே போல பெண் பிள்ளைகள் மீது அக்கறை கொண்ட பெற்றோர்கள் அவர்களின் விருப்பத்தின்படி செயல்பட்டால் நிச்சயமாக பெண் பிள்ளைகள் அனைத்து துறைகளிலும் சாதிப்பார்கள் என்பதற்கு இந்த பெற்றோர்கள் ஒரு உதாரணமாக இருக்கின்றனர். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராகுலுடன் நான் செய்தியாளர் சே மணிகண்டன்.